ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
மிஸ்டர் எக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நேற்று காலையில் சென்னையே வந்து பரபரப்பாக மாறிச்சு. என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆறு இடங்களில் செயின் பறிப்பு சம்பவம் வந்து நடைபெற்றது. உடனடியாக காவல்துறையையும் தமிழ்நாடு அரசையும் நம்ம வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோம். என்னதான் சட்ட ஒழுங்கு இருக்குது, ஏன் அப்படி நடக்குது, இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா அப்படின்ற நிறைய அடுக்கடுக்கான கேள்விகள் காவல்துறையை நோக்கியும் தமிழ்நாடு அரசை நோக்கியும் வந்து போயிட்டு இருந்தது. அதன் பிறகாக தமிழ்நாடு காவல்துறை துரிதமாக செயல்பட்டு ஏர்போர்ட்ல வச்சு ரெண்டு பேரையும், அப்புறம் ட்ரெயினில் போயிட்டு இருந்த இன்னொருத்தரையும் வந்து மொத்தம் மூணு பேரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து விசாரணைலாம் நடத்திட்டு இருக்கும்பொழுது இன்று காலை அந்த செயின் பறிப்புல ஈடுபட்ட அந்த நபர் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அது வந்து தரமணி பக்கத்தில் ஒரு இடத்துல விட்டுட்டு போயிருக்காரு. அந்த இருசக்கர வாகனத்தை எடுக்க போகும்பொழுது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அதை வந்து பறிமுதல் செய்ய அவரை அழைத்து சென்ற போது அங்கிருந்த ஒரு துப்பாக்கி, அந்த வண்டிக்குள்ள வச்சிருந்த ஒரு துப்பாக்கி எடுத்து காவல்துறையை நோக்கி சுட்டதாகவும், திரும்ப காவல்துறை சுட்டதாகவும், அதனால அந்த கொள்ளையன் ஜாஃபர் அப்படின்றவன் உயிரிழந்ததாகவும் காவல்துறை காலையில பிரஸ்ல வந்து சொல்றாங்க. இது நேற்று காலை எப்படி செயின் பறிப்புனால பரபரப்பாச்சோ அது போல வந்து இன்னைக்கு என்கவுண்டர்னால சென்னையில ஒரு பரபரப்பான ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகாக மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் எப்படி நடந்துச்சு, இவங்க யார், என்ன அப்படின்ற அந்த பின்னணி விவரங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது மூன்று பேர் வந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த வாகனத்தை வந்து வெளி மாநிலத்திலிருந்து திருடியோ அல்லது திருட்டு வாகனத்தை விலை கொடுத்து வாங்கியோ இங்கே கொண்டு வந்து இந்த சம்பவத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. வித்தின் ஒன்றரை மணி நேரத்தில் வந்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வேறு மாநிலத்துக்கு தப்பிச் செல்வது தான் இவங்களுடைய அந்த நோக்கம். ஃப்ளைட்டு கிளம்புற நேரத்தில் ஃப்ளைட்டை வந்து நிறுத்த சொல்லி அப்புறம் போயிட்டு தான் ஃப்ளைட்டுக்குள்ளே வச்சு இந்த கொள்ளையர்களை வந்து நாங்கள் கைது பண்ணியிருக்கோம். இவங்களை வந்து ஈரானி கொள்ளையர்கள் அப்படின்னு வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. இவங்க மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பை, பூனே இந்த மாதிரியான இடங்களை வந்து பேஸ் பண்ணி இருக்கக்கூடியவங்க, அங்கே வந்து கொள்ளடிக்கக்கூடியவங்க அப்படின்ற விவரங்கள்லாம் வந்து மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஓங்கோலுக்கு தப்பிச்சு போயிருக்காரு ட்ரெயினில், அப்போ வந்து அவரை பிடிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேரை வந்து ஃப்ளைட்டில் வச்சு கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து நிறைய ஆதரவான கருத்துக்களும் நிறைய எதிரான கருத்துக்களும் வந்து சமூக வலைதளங்களில் வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை ஒரு Encounter பண்ணுறாங்க அப்படின்னா அது சிசிடிவி இல்லாத ஒரு இடம், ஒரு மர்மமான ஒரு இடத்துல தான் வந்து அந்த Encounter ஆனது எப்பொழுதுமே நடக்குது. ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தால் பரவாயில்ல, ஒரு தடவை கூடமா சிசிடிவி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல Encounter நடக்காது. ஆனால் வந்து அப்படியான இடத்துங்களில் வந்து என்கவுண்டரே இது வரைக்கும் நடந்தது கிடையாது. Encounter பொறுத்தவரை ஒரு மர்மமான ஒரு முறையில தான் இருக்கும். காவல்துறை நினைக்கிறவங்களாம் Encounter பண்ணுவாங்க. காவல்துறை வந்து அதிகாரம் இல்லாத மக்களிடையே இந்த என்கவுண்டரை வந்து செலுத்துவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து விமர்சனமாக கூட வைக்கப்படும். இது குறித்து திமுகவினர் நிறைய பேர் சமூக வலைதளங்கள் என்ன போடுறாங்க அப்படின்னா, வட மாநிலத்திலிருந்து வந்து இங்க கொள்ளையடிச்சிட்டு போற கொள்ளையர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கும், இனிமே வந்து அவங்க கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட இங்க வரமாட்டாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு செயல் தமிழ்நாடு காவல்துறை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்லாம் வந்து திமுகவினர் வேற வழி இல்லாமல் அரசுக்கு முட்டு கொடுத்து தான் பேசணும். அதனால வந்து அவங்க அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சம்பவத்தை எதிர்க்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கொள்ளையன் தான், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்தியா முழுக்க பதிவாகி இருக்கு கொள்ளை சம்பவத்தில் அவன் மேல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனாலுமே வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. அதன் காரணமாக பல்வேறு நபர்கள் கொல்லப்படுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஜபகர் அலி, அப்புறம் ஜாகிர் ஹுசைன், இப்படியான ஆட்கள்லாம் வந்து கொல்லப்படுறாங்க. அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது இது போன்ற துப்பாக்கி சூடு சம்பவங்கள், துப்பாக்கியால் சுட்டிருப்பாங்க, Encounter சம்பவங்கள் வந்து ஏன் நடத்த முடியல உங்களால அப்படின்ற கேள்விகளையும் கூட சேர்ந்து எழுப்புறாங்க. போன ஆட்சியில இருக்கும்பொழுது கனிமொழி அவர்கள் எதிர்கட்சியாக, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்கவுண்டரை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, மரண தண்டனையே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அப்படின்னு சொல்ற ஒரு நாட்டில் இருந்துட்டு நம்ம Encounter எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம காவல்துறை சொல்றது மட்டும் தான் நமக்கு வந்து தகவலா இருக்கும். மற்றபடி அந்த தரப்பு என்னன்னே நமக்கு தெரியாது, ஏன்னா வந்து அவர் இறந்துட்டு இருப்பாரு. ஸோ இப்படியான ஒரு சூழல்ல என்கவுண்டரை நம்ம என்கரேஜ் பண்றது சரியான ஒரு போக்கா இருக்காது அப்படின்னு போன அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது திமுகவினர் குறிப்பாக கனிமொழி அவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது இவங்க ஆட்சியில வந்து சென்னை மாநகரத்துக்குள்ளாகவே எல்லைக்கு உட்பட்டே வந்து திரு அருண் அவர்கள் கமிஷனராக பொறுப்பேற்ற பிறகாக நாலு Encounter நடந்திருக்கு அப்படின்னு காலையிலேருந்து செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது குறித்தெல்லாம் கனிமொழி அவர்கள் வாய் திறக்காம என்கவுண்டரை வந்து என்கரேஜ் பண்றாங்களா, இது எப்படி அவங்க அணுகுறாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. இந்த Encounter சம்பவம் அப்படின்றதே வந்து அரசாங்கத்தின் மீது ஏற்படக்கூடிய அந்த பழி சொல்லை களைவதற்கான ஒரு செயலாகத்தான் வந்து பார்க்கப்படுது. நேற்று பார்த்திருப்போம், இந்த செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்ற பிறகாக அரசின் மீது பலரும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருந்தாங்க. பாருங்க, கையால் ஆகாத அரசு, காவல்துறை வந்து ஒழுங்கா செயல்படலை அப்படி இப்படின்னு நிறைய அவங்க ஆதங்கத்தை வந்து சமூக வலைதளங்கள் மூலியமாக பதிவு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ Encounter நடைபெற்ற பிறகாக மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? பரவாயில்ல, ஒரு கொள்ளையனை வந்து Encounter பண்ணிட்டாங்க, இனிமே தமிழ்நாட்டில் சென்னையில வந்து கொள்ளை சம்பவமே வந்து நிகழாது, ஒரு சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க காவல்துறை அப்படின்ற அந்த கோவத்தை வந்து குறைப்பதற்கான ஒரு வேலையாகத்தான் இந்த Encounter, அப்புறம் வந்து அடிச்சு கையை உடைக்கிறது, அப்புறம் கேட்டால் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னுவாங்க. சரி, அது எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்திருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி எல்லாருமே வந்து வழுக்கி வழுக்கி விட முடியும்? ஸோ அதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை அப்படின்றது பலருடைய கருத்தாக இருக்கு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க, இது எல்லாமே வந்து அரசாங்கத்தின் மீது ஏற்படக்கூடிய அந்த கோபத்தை குறைப்பதற்கான வேலைகள் தானே தவிர்த்து இது குற்றத்தை வந்து குறைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பெரிய அளவு நிகழ்ந்த மாதிரி தெரியல அப்படின்றதான் பலரும் சமூக வலைதளங்கள் மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த Encounter இல்லாம ஜென்ரலாவே வந்து Encounter அப்படின்ற அந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? ஆதரிக்கலாமா, எதிர்க்கலாமா?
எப்படி அணுகுவது அதை அப்படின்றத குறித்தெல்லாம் அவங்களுடைய பார்வையை நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட மூத்த AIADMK நிர்வாகிகள், எம்பிஸ் நிறைய பேர் வந்து Delhi போயிருந்தாங்க. அங்க அதிமுகவுடைய அந்த அலுவலகத்தை வந்து கான்ஃபரன்ஸ் மூலியமாக இங்க வந்து திறந்து வச்சிருந்தாரு. அதை வந்து நேரடியாக பார்க்க தான் அங்கே போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு அலுவலகத்தெல்லாம் பார்வையிட்டாங்க. பார்வையிட்ட பிறகாக Amit Shah வந்து சந்திக்க போறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற செய்தி வந்து அதன் பிறகாக தான் வருது. இங்கிருந்து போகும்பொழுது Amit Shah வந்து சந்திக்க போறோம் அப்படின்ற அந்த அந்த மாதிரியான செய்திகள்லாம் அவங்க வந்து வெளியிடவே இல்லை. அங்க ஏதோ அலுவலகத்தை வந்து பார்வையிட போறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. உடனடியாக தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து ஒண்ணுமில்லாத AIADMK விஷயத்தையே ஊதி ஊதி தினமும் டிபேட் ஆகிட்டு இருக்க தமிழக ஊடகங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். உடனடியாக பிரேக்கிங் நியூஸை போட்டு AIADMK பாஜக கூட்டணி ஏற்பட போதா, AIADMK என்ன கோரிக்கை வைப்பாங்க, annamalai யை வந்து மாற்ற சொல்லி எடப்பாடி கேட்பாரா, இப்படிலாம் நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வந்து மீடியாவில் அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகாக அதிமுகவுடைய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருமே வந்து Amit Shah அவர்களை மீட் பண்ணி பேசியிருந்தாங்க. இன்று Delhi யில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மக்களுடைய பிரச்சனைக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னும் ஓராண்டு இருக்குது தேர்தலுக்கு. அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க, இப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, ஒரு பாஞ்சு நிமிஷம் தனியா பேசினாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் உங்களுடைய பத்திரிகையில ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வெளியிடறதுக்கு ஆகும் ஒழிய அது மாதிரிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம்.
அப்போ கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்கும்பொழுது, அதெல்லாம் இப்பொழுதுக்கு எதுவும் சொல்ல முடியாது, இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ஒரு வருடம் கிட்ட இருக்கு, அப்பொழுது முடிவு பண்ணுவோம். இப்பொழுது இருக்கா இல்லையா அந்த விஷயத்துக்குள்ளேயே நம்ம போல. மீட் பண்ணதுக்கான நோக்கம் வேற, நீங்க என்ன எழுதுறீங்களோ அதை எழுதிக்குங்க, ஆனா மீட் பண்ணதுக்கான நோக்கம் வேற அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பாக நேற்று இரவே Amit Shah அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டை வேற எடுத்து போட்டு ஊடகங்கள் அச்சோ பார்த்தீங்களா உறுதி ஆயிடுச்சு போலே கூட்டணி அப்படின்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ உடைய கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெறும் அப்படின்னு Amit Shah அவர்கள் ஒரு வீடியோவை பகிர்ந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இதுவுமே வந்து தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் திமுகவுக்கும் அல்வா சாப்பிட்ற போல ஆயிடுச்சு. நீண்ட நாட்களுக்கு பிறகாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் Amit Shah அவர்களை மீட் பண்ணியிருந்தாரு. ஓகே, இதுல வந்து அரசியல் பேசப்படாம இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. ஏன்னா Amit Shah அவர்களை வந்து edappadipalanisamy அவர்கள் மீட் பண்றாரு அப்படின்னா கண்டிப்பாக அரசியல் பேசப்பட்டிருக்கும். கூட்டணி குறித்து, வேறு விஷயங்கள் குறித்து எல்லாமே வந்து அவங்க கண்டிப்பா பேசி தான் இருப்பாங்க. வெளியே சொல்லும் பொழுது இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உள்ள அவங்க நிறைய அரசியல் தான் கூட்டணி குறித்தும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பேசியிருப்பாங்க. அதை வந்து சரி டெவலப் ஆகிட்டு நல்லபடியாக டெவலப் ஆகி வந்த பிறகு சொல்லுவோமே அப்படின்னு மேபி அவங்க வெயிட் பண்ணலாம். இந்த கூட்டணி அரசியல் இதெல்லாம் வந்து பேசப்பட்டிருக்காது அப்படின்னு சொன்னால் அதை நம்புற மாதிரி இருக்கா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் AIADMK, அதாவது என்டிஏ கூட்டணி ஏற்பட்டால் அந்த கூட்டணிக்குள்ளே என்னென்ன கட்சிகள் இடம்பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்டிஏ கூட்டணி ஏற்பட்டால் AIADMK, பாஜக இது போன்ற கட்சிகள்லாம் இணைந்து ஒரு மெகா கூட்டணி வந்து அமைச்சு இருபத்தி ஆறில் போட்டிக்கிட்டாங்கன்னா திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வலிமை இவங்களுக்கு வந்துருமா அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன, கருத்து என்ன, எந்தெந்த கட்சிகள்லாம் என்டிஏக்குள்ள வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. edappadipalanisamy அவர்கள் annamalai யை மாற்ற சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நியூஸுமே வந்து போயிட்டு இருக்கு. ஒரு கோரிக்கை வச்சிருந்தார் edappadipalanisamy. என்ன அப்படின்னா, நீங்க annamalai மாத்தணும், அப்பதான் நாங்க கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு வந்து edappadipalanisamy சொன்னதாகவும், அதெல்லாம் நம்ம பேசுவோம் அப்படின்னு Amit Shah அவர்கள் சொன்னதாகவும், இது யாரு வெளியே சொல்றா, நடந்தது அங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க, இங்க Amit Shah அவர்கள் இருக்காங்க, இவங்களுக்குள்ள நடந்த ஒரு விஷயத்த வந்து என்னென்னத்தை எழுத முடியுமோ எல்லாத்தையும் எழுதுறாங்க போல. ஓகே, உங்களுடைய இந்த சந்திப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. விகடன்ல விகடனுடைய அந்த வார இதழில் இன்னைக்கு ஒரு கவரேஜ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் கொலை சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு, ரத்தத்தில் புரளும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொடர் கொலை சம்பவங்களை வந்து வச்சு ஒரு விஷயங்கள், அதாவது ஒரு கவரேஜ் பண்ணியிருக்காங்க. அது காலையில இருந்து எக்ஸ் தளத்துல மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும் காவல்துறை கோமாவில் உளவுத்துறை அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நிறைய கொலை சம்பவங்களை அவங்க இதுல காமிச்சிருக்காங்க. ஒரு மாதத்தில் நடந்த கொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தி ஏழு கொலைகளை வந்து அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் ரத்தத்தில் புரளும் சட்ட ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த கவர் பிக்கு ரிலீஸ் ஆயிருந்தது, அந்த ஃப்ரண்ட்டு ஷீட் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. போலீஸ் உட்பட ஸ்டாலின் உட்பட எல்லாமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. டிஜிபி, உளவுத்துறை உயர் காவல் அதிகாரிகள் எல்லாமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரியான அந்த முதல் பக்கத்தை வந்து அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. இப்பொழுது அந்த கவரேஜ் வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்பொழுது பத்திரிகைகளும் அதை எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருவரை Encounter பண்ணிட்டு தமிழ்நாடு பார்த்தீங்களா க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு காட்டினீங்கன்னா அதை மக்கள் நம்ப தயாராக இருக்காங்களா அப்படின்றத மக்களாகி நீங்கள் தானே சொல்லணும். இயக்குனர் பாரதி ராஜா அவங்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு நேற்று இறந்தார் அப்படின்ற செய்தி தமிழ்நாட்டையே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியில் வந்து ஆழ்த்தியிருந்தது. ஏன்னா ரீசெண்டாக படம் இயக்கியிருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆக்டிவாக நிறைய பேட்டிகள்லாம் வேற கொடுத்துருந்தாரு. திடீர்னு இப்படியான ஒரு சம்பவம், இப்படியான ஒரு செய்தியை வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. மனோஜ் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.